வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்சன். இன்றைக்கி வேலை எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் வேலை நடக்குது. இது ஃபஸ்ட்டு fencing பண்ணியிருந்தோம். அதை மீதி இருக்குன்னு fencing பண்ணி தாங்கன்னு சொன்னதுனால நான் fencing பண்ண வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு 3 மாதம் முன்னாடி போட்ட fencing இழுத்து விட்ருக்கோம். பாதி வரை fencing பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மீதியும் பண்ணி தரதுனால ரெண்டாவது fencing பண்ணியிருக்கோம். பண்ண போகிறோம் பாருங்கள். இது வந்து ட்விஸ்ட்டு. இதோட வலையோட ஹைட் வந்து கரெக்டாக 5.5 அடி. ட்விஸ்ட்டு சேரும்போது வந்து 5.8 அந்த மாதிரி வரும். நல்ல ஹைட்டான வலை இது. இப்போ இடம் எதுக்கு அடைக்கிறாங்கன்னா, ஆடு மாடு உள்ளே வருது. தென்னந்தோப்பு ஏரியா இது, ஃபுல்லாகவே அக்ரிகல்ச்சர் ஏரியா. ஆடு மாடு உள்ளே வரதுனால இது ஃபுல்லாகவே அடைச்சிடணும். அதனால் பாதி அடைச்சிருந்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மீதி அடைச்சி தந்துருங்க அப்படின்னாங்க. அதை மீதி ஒரு 30 கல் 300 அடி வரும். அதுக்கு நம்ம புதுக்கோட்டை கல் இருக்குது. புதுக்கோட்டை கல் 7 அடி கல் போட்டு நம்ம 5.5 அடி வலை இழுத்து கொடுக்க போகிறோம். அதுதான் நம்ம ஆட்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கயிறு போடுறாங்க. இடம் வந்து அந்த ஆடு மேய்ஞ்சி மாடு மேய்ஞ்சிட்டு இருக்க இடம் வந்து ஓடை. அதுக்கு மேலே உள்ளதில் வந்து நம்ம குழி போடணும். திரடு மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம குழி தோண்டி அதில் கல்லை போட்டு அதில் 5.5 அடி வலை இழுத்து 4 பார்பெட் கம்பியும் முள் கம்பியும் வெளியே இழுத்து கொடுக்க போகிறோம். நம்ம குழி என்ன ஆழம் போடும் அப்படின்னா, கரெக்டாக 10 அடிக்கு ஒரு கல் வச்சு போட சொன்னாங்க. 10 அடிக்கு ஒரு கல். குழியோட ஆழம் வந்து கரெக்டாக 2 அடி போடுவோம். 2 அடி 2.2 கொடுக்கறனால மேலே திரட்டில் நம்ம கல் போடனால கீழே உலகு வாய்ப்பு இருக்கனால நல்லா ஆழமாக தோண்டி போட்டுருவோம். பார்த்தீங்களா, 2.2 2 தோண்டினா தான் இந்த இடத்துல கல் நிற்கும். ஏன்னா ஜேசிபி வச்சு மண் அள்ளி திரட்டில் வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஆழமாக போடணும். சும்மா போட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கீழே சரிஞ்சு விழுந்துடும். நம்ம அப்படி போடுறதே கிடையாது. கல் மட்டமாக இல்லைனாலும் பரவாயில்ல, வலை கீழே விழக்கூடாது, கல் சரியக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் ஆழமாகவே நாங்கள் தோண்டி போட்டுருவோம். பார்த்திங்களா, ஃபுல்லாகவே தோண்டியாச்சு. அளவு வந்து 2.2. நம்ம கல்லுக்கு கல்லுக்கு இடைவெளி வந்து கரெக்டாக 10 அடி இருக்கும். கல்லுக்கு கல் 10 அடி. புதுக்கோட்டை கல் 7 அடி. அது போக வந்து வலை வந்து 5 அடி ட்விஸ்ட்டு. மேலே வந்து வலையே திருக்கி விட்ருப்பாங்க. ஆள் யாரும் ஏறிச்சாட முடியாது. ஒசரமான வலை, யாரும் ஈஸியாக வெளியே வர முடியாது. உள்ள அக்ரிகல்ச்சர் லேண்டுனால பாதுகாப்பாக அடைக்கணுங்கிறனால நம்ம ட்விஸ்ட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி ட்விஸ்ட்டு வச்சு fencing பண்ணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். எத்தனை அடி, 6 அடி வலையிலும் பண்ணி கொடுப்போம். நம்ம 4 அடி வலையிலேருந்து 5 அடி வலை, 5.5 அடி, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதேமாதிரி பண்ணி கொடுப்போம். பார்த்தீங்களா, இதுதான் வலை. மேலே வலையில் கம்பி சுற்றி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. 2 கம்பி சேர் எடுத்து வந்து ட்விஸ்ட்டாக பண்ணி கொடுத்து மேலே ஷார்ப்பாக இருக்கும். கைப்பட்டால் கூட கிழிச்சிரும். அது நல்லா தெளிவாக இருக்கும். வலையை பாருங்கள். இது அளவு வந்து 3 இன்ச்சு வலை. டைமண்ட் கட் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு. சரியா? நான் இது இடத்துக்காரங்க நான் பார்க்குறாங்க. அவங்க 5.5 அடி, 5.5 அடிக்கு மேலே ஒசரமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தீங்களா, நல்லா தெளிவான வலை. நம்மகிட்ட வந்து வலை வந்து நல்லா தெளிவாக இருக்கும். fencing வந்து fencing பண்ணி கொடுக்குறது தெளிவாக இருக்கும். வலையுமே நல்லா தெளிவான சைஸில் பண்ணி கொடுப்போம். கரெக்டாக இது வந்து 12 kg கம்பி சைஸ் வந்து 12 kg. 3க்கு 3 இன்ச்சு வலை இது. 3க்கு 3. நம்ம இதிலே வந்து 2க்கு 2 போட்டு கொடுப்போம், 3 இன்ச்சு கொடுப்போம், 2.5 இன்ச்சு கொடுப்போம், 3.5 இன்ச்சு கொடுப்போம், 1.5 இன்ச்சு கொடுப்போம். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுப்போம். இதுதான் கல், புதுக்கோட்டை கல். கரெக்டாக 7 அடி கூட இருக்கும். 7 அடி கரெக்டாக இருக்கும். முன்ன பின்ன இல்லாமல் 7 அடி குறைவாக இருக்கே செய்யாது. பார்த்திங்கன்னா கல் நல்லா தெளிவாக இருக்கும். போட்ட fencing பண்ணால் நல்லா ஒசரமாக ஆள் ஒசரத்துக்கு மேலே காம்பவுண்டு போட்ட மாதிரி தெளிவாக இருக்கும். நம்ம இதுலேயும் வந்து நார்மல் கல்லையும் பண்ணி கொடுப்போம். அது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். புதுக்கோட்டை கல்லெல்லாம் பண்ணும்போது ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். பாருங்கள், கல்லோட ஒசரத்தை பார்த்திங்களா, ஆளுக்கு மேலே இது நல்ல ஒசரமாக இருக்கும். ஆள் 6 அடி இருக்காங்கன்னா அது 7 அடி கரெக்டாக இருக்கும். முன்ன பின்ன இருக்காது. வெயிட்டுமே நல்லாயிருக்கும். இதிலே மிஷின் அறுப்பும் கல் உண்டு, உடைப்பு கல்லும் உண்டு. உடைப்பு கல் நல்லா பெரிய கல்லாக இருந்த மாதிரி இருக்கும். மிஷின் அறுப்பு வந்து ஷார்ப்பாக கிளியராக இருக்கும். இதான் தூக்கிட்டு போக போகிறாங்க. நம்ம வண்டியில் மொத்தமாக கொண்டு வந்துட்டோம் ஒரு 30 கல். பார்த்திங்களா, 2 பேர் சேர்ந்தா கொண்டு போக முடியும். வண்டி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா வண்டியில் இறக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் சமக்க வேண்டியதாகிடுச்சு. உள்ளே உழுது வச்சுருக்காங்க. வண்டியுமே உள்ளே போயிட்டு வெளியே வராது. அதனால கல் அவ்வளோத்தையுமே நம்ம சுமந்து தான் போடுற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்திங்களா, கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி புதுக்கோட்டை வச்சு கல் fencing பண்ணி தரணும், வளர்த்தியாக போட்டு பண்ணி தரணும்னாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே, தென் தமிழகம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். எவ்வளோ இடம்னாலும் சரி தெளிவாக பண்ணி கொடுப்போம். நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி தெளிவாக மட்டமாக தெளிவாக பண்ணி கொடுப்போம். பார்த்திங்களா, அது கல் ஊனிட்டாங்க. ஒரு 2 கல் தூக்கி போட்டிருக்கு. குழியில் கல்லை தூக்கி போட போகிறாங்க பாருங்கள். ஒரு ஆள்லாம் லேசான ஆள்லாம் தூக்கி போட முடியாது, பெரிய கல்லாக இருக்கும் இது. பார்த்திங்களா, அதே மாதிரி fencing காஸ்ட் வந்து இது கொஞ்சம் கூட வரும். நார்மல் கல்லோட போடுறதோட இது கொஞ்சம் கூட வரும் காஸ்ட்டு. இதை ஃபுல்லாமே தூக்கி குழி எல்லாமே ஃபுல்லாக போட்டாச்சு, பார்த்துருப்பீங்க. என்ன இதாமே ஃபுல்லாமே தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வலை இழுக்க ஆரம்பிக்கணும். புதுக்கோட்டை கல் வேலை வந்து நம்ம நினச்ச மாதிரி ஸ்பீடாக பண்ண முடியாது. ஏன்னா குழி ஆழமாக போடணும், கல் சுமந்துட்டு வரதா இருந்தால் கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா ப்ளூ கொடுத்துட்டோம். பழைய வேலையிலுமே ப்ளூ தான் கொடுத்துருந்தோம். அதனால் இதுக்குமே சேர்த்து ப்ளூவே கொடுத்துருவோன்ட்டு இதுக்கும் ப்ளூ கொடுத்துட்டோம். கரெக்டாக அந்த கல் எண்டுலேருந்து மேலேருந்து முக்கால் அடி இல்லை ஒரு அடிக்கு கரெக்டாக ப்ளூ அடித்து கொடுப்போம். அதுக்கு கீழே ஒயிட் வாஷும் பண்ணி கொடுப்போம். கல்லுக்கு கலர் அடிக்கிறதும் சுண்ணாம்பு அடிக்கிறதும் எதுக்குன்னா கல் உழைப்பு வரும். நம்ம வெயிலில் நிற்கிறதுக்கும் வெயிலுக்கு மழையில் நிற்கிறது வந்து கல் டேமேஜ் ஆகாது. இது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம கலர் அடித்து கொடுக்குறது. பார்க்குறது கல் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அதுவும் பாதுகாப்பாக இருக்கிறதுனால வந்து நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துறது. நம்ம எந்த fencing ஒர்க் பண்ணாலும் கண்டிப்பாக அதில் கஸ்டமர் கேட்கலனாலுமே நம்ம வந்து அது கலர் அடித்து கொடுத்துறது. அதில் சார்ஜ் பண்ணுறதில்ல. fencing வந்து எவ்வளோ கம்மியாக பண்ணி முடியுமோ பண்ணி கொடுப்போம். அவங்க கலர் அடிக்க வேண்டாம்னு சொன்னால் கூட நம்ம அடிக்கிறது கிடையாது, அடிப்போம். வேண்டாம்னு சொன்னால் கண்டிப்பாக வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லி அடிக்க மாட்டோம். கண்டிப்பாக நம்ம கலர் அடித்து கொடுப்போம். கலர் அடித்தா தான் ஒரு ஃபென்சிங்கோட மதிப்பு நல்லாயிருக்கும், இந்த இடத்தோட மதிப்பு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு இடம் நல்லாயிருக்கும். அதான் கலர் அடிச்சிட்ருக்காங்க.
கலர் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து தென் தமிழகம் ஃபுல்லாகவே fencing ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி சிமெண்ட் போஸ்ட்லேயும் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி புதுக்கோட்டை கல், ஆந்திரா கல், அதே போல் வந்து உங்களுக்கு வந்து மார்த்தாண்டம் கல், எந்த இதுலையும் வந்து fencing பண்ணி கொடுப்போம். ஒரு ஃப்ளாட் எடுத்திருக்கீங்க, அதில் சாதாரண நம்ம இடத்த மட்டும் பிரிக்கணும் அப்படின்னா முள்ளு கம்பியும் போட்டு கொடுப்போம். அது வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம வலை போடணும், ஒசரமான வலை போடணும்னு வச்சுட்டு ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். 6 அடியிலும் வலை போட்டு கொடுப்போம், 5 அடியில் நீங்கள் எந்த மாடலில் கேட்குறீங்களோ, எந்த டைமண்ட் சைஸில் கேட்குறீங்களோ அந்த டைமண்ட் சைஸில் வந்து வலை பண்ணி கொடுப்போம். நம்ம அந்த மாதிரி தெளிவாக பண்ணிவிடுவோம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய நம்பர் வந்து 9788789987. நீங்கள் எந்த டைம் கால் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கால் பண்ணலாம். நான் எந்த டைம்னாலும் எடுத்து பேசுவேன். நம்ம எந்த மாதிரி fencing பண்ணுமோ அதே மாதிரி இந்த இடத்த பார்த்து கண்டிப்பாக fencing அமைச்சு கொடுப்போம். நீ வெளியே இருக்கீங்க, இங்கே இடத்த காட்டி தரக்கு ஆள் இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாரும் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் சொந்தக்காரங்க இடத்த காட்டி தந்தால் போதும். நம்ம மொத்தமாக இடத்த அளந்து எவ்வளோ இடம் வருதோ அதை நம்ம பேசி அடுத்த நாளே fencing பண்ணி கொடுப்போம். சப்போஸ் fencing இப்போ ஒரு இடத்துல ஒர்க் நடந்துகிட்ருக்கு, பண்ண முடியல அப்படின்னா 2 நாள் கழித்து நான் எந்த டைம் சொல்கிறோமோ அந்த டைம் வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம அட்வான்ஸ் எதுவும் நீங்கள் பே பண்ணி தேவையில்லை. இப்போ பெரிய 100 கல் 200 கல் வேலை அப்படிங்கிற பட்சத்தில் கல் வலையெல்லாம் இறக்கி ஆள் வேலை செய்யும்போது நீங்கள் வந்து 70% பணம் தர்ற மாதிரி இருக்கும். இப்போ 1 லட்ச ரூபா வேலைன்னா கல் இறங்கி வலை இறக்கி ஆள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் 70,000 தர்ற மாதிரி இருக்கும். மீதி அமௌண்ட் வந்து ஃபுல்லாக வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வாங்கிக்குவோம். பாருங்கள், கல் ஃபுல்லாகவே தூக்கி போட்டு கலர் அடிச்சிட்ருக்கோம். அடித்தாச்சு. இப்போ வந்து மட்டம் பார்த்துட்ருக்காங்க. ஓரளவுக்கு கல்லை மட்டமாக தூக்கணும். இந்த இடத்துல வந்து தூக்கி விட்டோம் அப்படின்னா கல் கீழே விழும். அதனால் நம்ம வந்து கரெக்டாகவே ஓரளவுக்கு துணி தனித்து போட்டுட்டோம். அதனால் ஓரளவுக்கு நார்மலாக பார்க்குற மாதிரி மட்டம் பார்த்து இறக்கிடுவோம். கஸ்டமர் சொன்னது அதான், கல் கீழே விழுந்துடக்கூடாது, மட்டம் பிரச்சனை கிடையாது அப்படின்னாங்க. அதனால் அதுவுமே அப்படியே நம்ம விடாமல் தெளிவாக மட்டம் பார்த்துனா தான் நம்மளுக்கு வலை இழுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இடம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காண்டி கஸ்டமர் அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நம்ம மெத்தனமாக அதை பண்ணுறது கிடையாது. எவ்வளோக்குள்ளே தெளிவாக அந்த இடத்துக்கு ஏற்றால பண்ண முடியுமோ அந்த இடத்துக்கு தெளிவாக பண்ணிடுறது. கல்லோட ஒசரத்தை பார்த்திங்களா, எனக்கு மேலேயே ஒசரமாக இருக்குது. நல்ல ஒசரமான கல், நல்ல பெரிய கல், தூக்கி போடக்கே கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்கள், கல் போட்ட அப்புறம் எங்கே போயிட்டு பாருங்கள், கீழே இறங்கிருச்சு. இதே மாதிரி fencing நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். நார்மல் கல்லையும் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கல் எவ்வளோ தெளிவாக இருக்குன்ட்டு. பார்த்திங்களா, கல் பெரிய கல் நல்லா போட்டு இறுக்கியாச்சு அப்படின்னா தெளிவாக நிற்கும், அங்கே இங்கேயும் ஆடாது, அசையாது. அதுவுமே நம்ம தெளிவாக இறுக்கி கொடுத்துருவோம். ப்ராப்பராக இறுக்கின்னு நல்லா மட்டம் பார்த்து தெளிவாக சைடு மட்டும் பார்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கல் ப்ராப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். fencing வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இப்போ இடம் இருக்குது, அதை பிரிக்கணும், கொஞ்சம் இடம் பிரித்து வந்து நம்ம பண்ண வைக்கணும், விவசாயத்துக்கு ஒதுக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி fencing பண்ண சொல்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம fencing பண்ணி கொடுப்போம். இப்போ மலங்கரையில் இடம் இருக்குது, அதில் வந்து பன்னி தொல்லை இருக்குது அப்படின்னா நம்ம இந்த twist fence கீழேயும் முள் மாதிரி வந்துடும், மேலேயும் முள் மாதிரி வந்துடும். அந்த எத்தனை அடியில் வலை கேட்குறீங்களோ அத்தனை அடியில் நம்ம வந்து fencing பண்ணி கொடுப்போம். அதில் வந்து ஆடு மாடு உள்ளே வராது. அது போக வந்து வெளியே வந்து ஆடு மாடு எதுவுமே உரசாது. கீழோடி பன்னி நாய் எதுவுமே உள்ளே வந்துக்கிடாது. ஏன்னா வலையோட சுற்றி கீழே இருக்கிறதுனால கீழே ஷார்ப்பாக இருக்கும். அதில் உள்ளே வந்து நுழைஞ்சு வரும்போது கிழிச்சு விட்ரும். அதுக்கப்புறம் அந்த பக்கம் அந்த நாயினாலும் சரி எதுனாலும் சரி உள்ளே வராது. அடைச்சா காம்பவுண்டு போட்ட மாதிரி தெளிவாக அடைப்பாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எந்த மாதிரி fencing கேட்கணும் அந்த மாதிரி தெளிவாக பண்ணி கொடுப்போம். நம்ம நார்மல் கம்பியை தவிர டாட்டாலையும் பண்ணி கொடுப்போம், பிராண்டடாக பண்ணி கொடுப்போம். டாட்டாவில் போடும்போது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் பண்ணுற வேலை வந்து தெளிவாக இருக்கும். அதோட உழைப்பு வந்து நல்லா தரமாக இருக்கும். டாட்டாவில் வந்து GSM அதிகமாக இருக்கும், அதனால் அது நல்லாயிருக்கும். நார்மல் கம்பியோட அது வந்து பாதிக்கு பாதி வந்து உழைப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி fencing சொல்லி உழைப்பு கேட்குறீங்களோ அந்த மாதிரி தெளிவாக பண்ணி கொடுப்போம். இந்த ஒரு இடத்துக்கு சும்மா தான் போடணும், இடத்த மட்டும் பாகப்பிரிவினை பண்ணி இப்போ தெளிவாக வைக்கணும், ஃப்ளாட்டில் இப்போ இடத்த மட்டும் பிரித்து காட்டணும் அப்படின்னா அதுக்கு முள்ளு கம்பியும் போடலாம். நம்ம நார்மலாக வலை போடணும் அப்படின்னா நம்ம தெளிவாக அதுக்கும் வலையும் பண்ணி கொடுத்துருவோம். எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்கள் இடத்துக்கு பண்ணி தர முடியுமோ அவ்வளோக்குள்ள சீப் அண்ட் பெஸ்ட்டாக அதிகம் காஸ்ட் இல்லாமல் கஸ்டமர் என்ன மாதிரி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நாம் பண்ணி தருவோம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இருக்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டம், தென் தமிழகம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். 5-6 மாவட்டத்தில் தென் தமிழகம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, கல் இப்போ மட்டம் பார்த்து இறக்கிட்டு இருக்கோம். மட்டம் ஓரளவுக்கு தெளிவாக பண்ணிட்டோம். ஏன்னா கீழே வந்து சில இடத்துல வந்து மண் வந்து சும்மா இருக்கனால உள்ளே போயிடும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மேலே தூக்கி போட்டோம் அப்படின்னா கல் சரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒரு கல் மேலே இருக்கும், ஒரு கல் கீழே இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரொம்ப வித்தியாசம் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மேலே தூக்கி கல்லை வந்து மேலே தூக்கி வச்சுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது வந்து மழை பெய்கிற நேரம் வந்து அது லூஸ் ஆகி அப்படி கொஞ்சம் அது இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மட்டம் இந்த சைடு கிளியராக பார்த்துட்ருக்கோம். இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தல வலை விரிப்போம். நான் எல்லாமே A to Z எல்லாமே காட்டுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபென்ஸுக்கு யாருக்கும் அமைக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபென்சிங்கை பற்றி சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த டைமும் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். சப்போஸ் கால் பண்ணி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அதோட விளக்கத்தை நான் கொடுப்பேன். எந்த மாதிரி fencing பண்ண சொல்கிறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து அமைச்சு கொடுப்போம். இது போக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வடக்கு சென்னையிலேருந்து கால் பண்ணுறாங்க, திருவண்ணாமலேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே லேபராக கூட பண்ணி கொடுப்போம். நீங்கள் எந்த மாதிரி கல் சொல்கிறீங்களோ எந்த மாதிரி வலை சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற அடிக்க என்ன ரேட்டோ அந்த இதில் லேபர் கான்ட்ராக்டில் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக எல்லா இடமும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், தெளிவாக பண்ணி கொடுப்போம். இல்லை மொத்தமாகவே நீங்கள் பண்ணுங்கள். ஒரு 5 ஏக்கர் மொத்தமாக பண்ணால் கூட மொத்தமாக கல்லோடு வந்து புதுக்கோட்டை கல்னாலும் சரி, மார்த்தாண்டம் கல்னாலும் சரி, கிருஷ்ணகிரி கல்னாலும் சரி, மொத்தமாக இறக்கி தெளிவாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான முறையில் வலை அமைச்சு கொடுப்போம். வலை வந்து நம்மகிட்ட நல்ல தெளிவான வலையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அதுவுமே fencing அமைப்பும் வந்து நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பார்க்கும்போது இந்த வீடியோலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், விலை வந்து தெளிவாக இருக்கும். fencing அமைப்புமே நம்மகிட்ட வந்து தரமாக இருக்கும். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, இப்போ வேலை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இந்த மலங்கரை பக்கத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து ஆடு மாடு வருது, அதை மொத்தமாக அடைக்கணும். அதனால் கம்பி 4 கம்பி இழுத்துருங்க அப்படின்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வலை இழுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து 4 கம்பி இழுத்து கொடுத்துருவோம். அப்படி இழுக்கிறதுனால வந்து ஆடு மாடு எதுவுமே உள்ளே வராது. எதுவுமே வந்து உள்ளே வந்து ராவுனாலுமே வெளியே ஓடிடும். முள் குத்தி விட்ரும். முள்ளுமே நல்லா ஷார்ப்பாக இருக்கும். கை வச்சாலே கிழிச்சிரும். அந்த மாதிரி நம்மகிட்ட கம்பி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து எண்டு கல் மொத்தமாகவே நிரப்பிட்டாங்க. என்ன இருக்குவாங்க, இருக்கிட்டு வலை இழுக்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்களா, கலர் அடித்து கொடுத்தாச்சு. மட்டமே தெளிவாக பார்த்து விட்டாச்சு. எந்த இடத்துல பார்க்க முடியாத இடத்துலையுமே நம்ம வந்து தெளிவாக இவ்வளோக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்க முடியுமோ பார்த்துருவோம். சப்போஸ் கீழே பாறை இருக்குது, கீழே தோண்ட முடியாது அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக கல் வந்து மேலே வசம் தான் இருக்கும். அதை யாருமே எதுவுமே செய்ய முடியாது. முடியாத இடத்துல பண்ணுற முடியுங்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக அது வந்து டைம் எடுத்தனாலும் தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். மட்டம் பார்க்க மட்டமாக பண்ணுறது தான் fencing வந்து நல்லாயிருக்கும். என் வீடியோ எல்லாமே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, கலர் தெளிவாக அடித்தாச்சு. தெளிவாக இருக்கும். கல்லுமே நல்லாயிருக்கும். நல்ல கல், பெரிய கல்லாக இருக்கும். ஹைட்டு வந்து 7 அடி இருக்கும். விரிவு வந்து 4லேருந்து 5.5 வரைக்கும் இருக்கும். இது வந்து ஒரே சைஸான கல். சில கல் வந்து பெருசாக இருக்கும், சில கல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கல்லுங்கிறது ஒரே மாதிரி எந்த இடத்துலையும் வராது. நம்ம எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அதை வச்சு தான் நம்ம அதை பயன்படுத்தி ஆகணும். பாருங்கள், தெளிவாகவே மட்டம் பார்த்து விட்டாச்சு. நம்ம கயிறை சுற்றுவாங்க. கயிறை இழுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் வலைக்கு ரெடி பண்ணுவோம். கீழே வந்து ஒரு ஓடை போகிற மாதிரி இருக்குது. அதில் வந்து அரிச்சிட்டு போயிடக்கூடாது. அதனால் நல்லா ஆழமாக போட சொன்னாலும் ஆழமாக தோண்டி போட்டுட்ருக்கோம். இப்போ இடத்துக்காரங்க வந்து வெளியில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. நம்மகிட்ட வந்து ஃபோன் போட்டு பின்னாடி பேசியிருக்காங்க ஃபஸ்ட்டு fencing பண்ணும்போது. அதுக்கப்புறம் அவங்க மாமா பேசியிருந்தாங்க, மீதி இருக்கிறதும் அமைக்கணும் அப்படின்ட்டு. அதனால நம்மளே வந்து பார்த்து தெளிவாகவே அமைச்சு கொடுத்துருவோம். மொத்தமாக வரும்போது எல்லாத்தையுமே கொண்டு வந்து தெளிவாக அமைச்சு கொடுத்துருவோம். பாருங்கள், உள்ள மாந்தோப்பு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, அதே மாதிரி உள்ள வீடுமே இருக்குது. அக்ரிகல்ச்சர் லேண்டு. உள்ளே வந்து ஆட்கள் உள்ளே வராங்க. அதனால் பெரிய வலையாகவே போடுறதுனால நம்ம பெரிய வலையாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்களா, கல்லுக்கு மேலே வலை இருக்கும். ஃபுல்லாகவே இழுத்து முடிச்சாச்சு. கல் நாட்டி முடிச்சாச்சு. கல்லுக்கு கல் இடைவெளி வந்து 10. ஒசரம் வந்து இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒரு 5 அடி பக்கத்தில் இருக்கும். ஏன்னா ஆழமாக தோண்டி போட்டிருக்கோம், 5 அடி இருக்கும். ஏன்னா வலை கட்டும்போது வலை கொஞ்சம் ஒரு 1/2 அடி மேலே நிற்கும். இந்த ஊசி வெளியே நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து ஆட்கள் யாரிச்சாட வெளியே வர முடியாது. ஆடு மாடு எதுவுமே உள்ளே வராது. பாருங்கள், தெளிவாகவே பண்ணி வச்சுருக்கு. கல் ஓரளவுக்கு எவ்வளோ மட்டம் இடம் வந்து கரெக்டான லெவல் இடம் கிடையாது. அது வளைஞ்சு வளைஞ்சு போகிற இடம். அதுலேயுமே ஓரளவுக்கு நல்ல லெவலாகவே பார்த்தாச்சு. பார்த்தீங்களா, இடத்த பார்த்தீங்களா?
தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. லேண்டு ஒரு 5 ஏக்கர் இருக்கும் லேண்டு. பார்த்திங்களா, வலையை விரிச்சாச்சு. வலையை அவுத்துட்ருக்காங்க. நம்ம இதை விரித்து கட்ட ஆரம்பிப்போம். இது வந்து பழைய ஃபென்சிங்கு. இனிமேல் இதில் நம்ம ஜாயிண்ட்டு போட்டு வலையை வந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக இழுத்துருவோம். பாருங்கள், இதுலேயுமே கம்பி வெளியே கட்டியிருக்கும். இதில் நம்ம டேரெக்டாக கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு இழுப்பாக இழுத்துட்டோம் அப்படின்னா மொத்தம் 3 கட்டு 300 அடி பக்கத்தில் வந்துச்சு. இனிமேல் அதுக்கு வந்து ரெடி பண்ணுவோம். மொத்தமாக வைப்போம், இழுத்து முடிக்க பார்ப்போம். இழுத்தாச்சு. நம்ம வந்து இப்போ கெட்டி விட்டாச்சு. வலையை வந்து அவுத்துட்டாங்க. இனிமேல் கெட்ட ஆரம்பிப்பாங்க. பார்த்திங்களா, இடம் வந்து கரெக்டான இடம் கிடையாது. வலை விரிக்கிறதுக்கு கஷ்டமான இடம் இது. அதுலேயும் நம்ம ஆட்கள் வந்து தெளிவாக பண்ணுங்கனால தெளிவாக விரிச்சிருவோம். நான் வலை விரிக்காங்க பார்த்திங்களா, தூக்கி தூக்கி கஷ்டப்பட்டு தான் விரிக்கணும். கீழே விரித்து நம்ம தூக்க முடியாது. ஏன்னா வலை வெயிட்டுமே 55 கிலோ 50 கிலோ அந்த மாதிரி இருக்கும். லேசாக வேலை அந்த ஃபென்சிங் ஒர்க் வந்து லேசாக பண்ண முடியாது. கல் வேலைங்காதும் வலையை வந்து நம்ம கஷ்டமாக இருக்கும். கீழே தெத்தம் அதெல்லாம் எடுத்து பொறுமையாக பண்ணால் தான் நம்ம ஃபென்சிங் ஒர்க் பண்ண முடியும். நம்ம அவசரப்பட்டோம் அப்படின்னா எல்லா வலையும் தெத்த ஆரம்பிச்சோம் அப்படி பண்ண முடியாது. அதாப்பா வலை வந்து திரட்டில் வச்சு விரிக்கிறாங்க. திரடுமே சின்ன அளவு தான். ரொம்ப விரிஞ்ச அளவுனா கூட தூக்கி தூக்கி விரிச்சிடலாம். இந்த அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் விரிச்சாகணும். கீழே வந்து பள்ளம், இந்த ஓடை பள்ளம் பார்த்திங்களா, முட்டுக்கல் கொடுத்து வச்சுருக்கு. என்பது இதில் முட்டுக்கல் வரைக்கும் வலை இழுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த முட்டுக்கலுக்கு வலை இழுப்போம். அதுக்கப்புறம் வெளியே வந்து முள்கம்பி இழுத்து கொடுப்போம். வலையை வந்து தெளிவாக விரிச்சிட்ருக்காங்க பாருங்கள். பார்த்திங்களா, இறங்கி இறங்கி தான் இழுக்க வேண்டியிருக்கு. சுண்ணாம்பு வந்து சுண்ணாம்பும் கலரும் தெளிவாக அடித்து வச்சாச்சு. மேலே ட்விஸ்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு வலையோட கண்ணியும் அது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அது ஆட்கள் யாரும் யாரும் சாட முடியாது. வலையுமே உசந்த வலை, கல்லும் உசந்த வலை, ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே இருக்கும் வலை. பாருங்க, தெளிவாக ஒரு பக்கம் விரிச்சிட்டாங்க. நம்ம இதை இழுத்து கட்டுவோம். கட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டு ஜாயிண்ட்டை போட்டு இழுப்போம். கண்டிப்பாக ஃபென்சிங்க்கு நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெளிவான முறையில் எவ்வளோ தெளிவாக பண்ண முடியுமோ அவ்வளோ தெளிவாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுப்போம். மற்ற ஃபென்சிங் ஒர்க்காரங்க எப்படி பண்ணுறாங்களோ அதோட தெளிவாகவும் இருக்கும். கம்மியான ரேட்டுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்போம். நம்ம வந்து எந்த வேலையிலுமே ப்ராஃபிட் அதிகம் வைக்கிறதே கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து வளவு வேலை வந்து தெளிவாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஃபென்சிங் ஒர்க் எல்லாத்தையும் பாருங்கள். வீடியோ நிறையா இருக்கும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ இடம்னாலும் சரி நாங்கள் உங்களுக்கு வந்து தெளிவான முறையில் அமைச்சு தருவோம். இப்போ ஒரு 100 கல் போடணும் ஒரே நாளில் போடணுன்னா கூட பண்ணி கொடுப்போம். 50 கல் போடணும் ஒரே காலில் பண்ணாலும் பண்ணி கொடுப்போம். அது உங்கள் இடத்த பொறுத்து இருக்குது. இடம் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வேலை வந்து சீக்கிரம் முடிச்சு கொடுப்போம். இடம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டைம் எடுக்கும். அது நம்மளோட தப்பு கிடையாது. இடம் அப்படி இருக்கிறதுனால மெதுவாக பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேலையை பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள், வலை தெளிவாக விரித்து வச்சாச்சு. வலை கேப் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு, 3க்கு 3, ஹைட்டு வந்து கரெக்டாக 5.5 அடி ஒசரம். இனி அந்த ஊசியோடு சேர்க்கும்போது கொஞ்சம் கூட வரும். அது ஒரு 2 இன்ச்சு கூட வரும்.
இப்போ வலைக்கு வலை வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. ஜாயிண்ட் பண்ணால் தான் அடுத்த வலையை வந்து விரிக்க முடியும். இழுத்து கட்டுறதுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கும். சும்மா நம்ம கெட்டு கம்பி வச்சு கெட்டி ஜாயிண்ட் போட்டோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கு. காலடைவில் நாளடைவில் வந்து அது வந்து கம்பி வந்து துரு பிடிக்க ஆரம்பிக்கும். துரு பிடிக்க பிடிக்க அந்த வந்து கம்பி வந்து விட்டுரும். அப்போ அந்த வலை வந்து தனியாக கலந்துரும். அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. கம்பிக்கு கம்பி ஜாயிண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புது வலை மாதிரி தெளிவாகவே ஒரே சைஸ் டைரெக்டாக இருக்கும். பாருங்கள், அதான் ஜாயிண்ட்டு போட்டுட்ருக்காங்க. ஜாயிண்ட்டு தெளிவாக அடிச்சிருவாங்க. முன்ன பின்ன இல்லாமல் அதே மாதிரி கம்பி எப்படி ஊசியாக இருக்கும் அதே மாதிரி ஊசியாகவே திருக்கி விட்ருவோம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டே இருக்காது. மொத்தமாகவே இழுத்து வச்சுருக்கு. நம்ம இந்த கல்லுக்கு மொத்தமாக இழுப்போம். இழுத்துட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ரொம்ப சரியில்லாத இடம், நிற்க முடியாது. ஏன்னா கீழே பள்ளம், இடமே சின்ன இடம், ஒரு 2 அடிக்கு தான் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ஒரு அடிக்குள்ளே கணக்கு பண்ணி போட்டதுனால ஒரு அடிக்குள்ளே ஆள் நின்று வளையம் விரிக்க முடியல, கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு வந்து காங்கிரீட் போட்டு கொடுக்கணும். இடம் வந்து முன்ன பின்ன இருக்குது, அதை கண்டிப்பாக காங்கிரீட் போட்டு fencing பண்ணாலும் காங்கிரீட் பண்ணி கொடுப்போம். ஒரு இடத்த பார்த்து அது சும்மா நார்மலாக மண் போட்டு இருக்குனாலே இருக்கிறோம் நின்றோம் அப்படின்னா அது வந்து நம்ம காங்கிரீட் போட வேண்டிய தேவையில்லை. அந்த இடத்துல காங்கிரீட் போட்டு தான் ஆகணும். அது இல்லைன்னா கல் சரி அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரீட் போட்டு தான் ஆகணும். அதுக்கு ஒரு கல்லுக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். நாங்களே மெட்டீரியல் எல்லாமே கொண்டு வந்து எல்லாமே குழச்சி எடுத்து நாங்களே தெளிவாக போட்டு காங்கிரீட் போட்டு கொடுத்துருவோம். கஸ்டமருக்கு நம்ம எந்த வேலையுமே வைக்கிறது கிடையாது. வேலையுமே தெளிவாக பண்ணி கொடுப்போம். கஸ்டமரை சும்மா பார்த்துட்டு இருந்தாலே போதும் fencing ஒர்க்கை நாங்கள் வந்து தெளிவாக நாங்களே எல்லாமே A to Z முடிச்சு கொடுத்துருவோம். பாருங்கள், வலை சைஸ் வந்து 3க்கு 3. சரி, டைமண்ட் கட்டு வந்து தெளிவாக இருக்கும். 12 கேஜ் கம்பி இது. பாருங்கள், ஜாயிண்ட்டு ஃபுல்லாகவே போட்டு முடிக்க போகிறாங்க. இது ஒசரமான வலைனால ஜாயிண்ட்டு பண்ண கொஞ்சம் நேரம் ஆகும். சுற்றுறாங்க பார்த்தீங்களா, வலைக்கு வலை கரெக்டாக கண்ணி சுற்றி ரெண்டு வலையும் சேர்த்து இணைச்சிருவாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே முடிச்சுட்டு கீழே எந்த மாதிரி கம்பி திருக்கி வச்சுருக்கோ அதே மாதிரி மேலேயும் கீழேயும் கம்பியை வந்து ஜாயிண்ட் அடித்து திருக்கி வச்சுருவோம். அப்படிங்க வச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்பராக இருக்கும் கம்பி. புது வளைக்கும் வளைக்கும் ஜாயின் பண்ண தெரியாது பார்த்தீங்களா. எனவே இதை மொத்தமாகவே இழுக்க ஆரம்பிச்சிருவோம். இழுக்கிறாங்க. ரெண்டாவது கிட்ட வந்து வளைச்சி விரிக்கிறாங்க. கீழே ஜாயிண்ட்டு நம்ம தூக்கி தூக்கி இழுக்கிறதுனால கீழே கம்பிக்கு கம்பி கண்டிப்பாக கொழுகும். அதனால் வந்து மெதுவாக தான் பண்ணி ஆகணும். அவசரப்பட்டு fencing ஒர்க் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் இடத்துக்கு வந்து தெளிவான முறையில் fencing அமைச்சு தருவோம். நீங்கள் ஒரு சென்ட் தான் இருக்குது, 5 சென்ட் தான் இருக்குன்னு கவலைப்படாம எவ்வளோ இடம் இருந்தாலும் நாங்கள் வந்து க்ளியராக வந்து பண்ணி உங்களுக்கு முடிச்சு தருவோம். அது புதுக்கோட்டை பெரிய கல்லுனாலும் சரி, நார்மல் கல்லுனாலும் சரி, தெளிவாக அமைச்சு தருவோம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, வளையுமே நீங்கள் 4 அடி கேட்டாலும் சரி, 4.5 அடி, 5 அடி, 5.5 அடி, 6 அடி, எத்தனை அடி கேட்டிங்களோ அந்த அலையில் வந்து நம்ம வந்து தெளிவாக பண்ணி தருவோம். மேலே ட்விஸ்ட்னாலும் சரி, மடக்கு வலைனாலும் சரி, தெளிவாக அமைச்சு தருவோம். தென் தமிழும் ஃபுல்லாகவே தெளிவாக பண்ணி தருவோம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பார்க்கும்போது தெரியும். இப்போ லூஸாக இருக்குன்னா வலையை நம்ம இழுப்போம். இழுத்துக்கு அப்புறம் தான் டெம்பர் டைட் ஆகும்.
பாருங்கள், கண்டிப்பாக fencing பற்றி சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லனாலும் சரி, சார் நார்மல் கால்னாலும் சரி, கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுப்பேன். அதுக்கு அந்த விளக்கத்தில் எந்த மாதிரி fencing பண்ண சொல்கிறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து fencing வந்து தெளிவாக அமைச்சு கொடுப்போம். நம்ம எவ்வளோ இடம்னாலும் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு 100 ஏக்கர் இருக்குது, 100 ஏக்கர் சுற்றி fencing பண்ணாலும் பண்ணி கொடுப்போம். 5 சென்ட் இருக்குது, அதை சுற்றி fencing பண்ணாலும் சரி கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி கண்டிப்பாக fencing அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. வேலை நடந்துகிட்ருக்கு. இடத்த பார்த்தீங்களா, கீழே ஓட மேலே திரட்டில் வந்து fencing அமைச்சிட்ருக்கோம். வலை ஃபுல்லாமே இழுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து வெளியே கம்பி கட்டிகிட்ருக்கோம். பார்த்தீங்களா, வலைக்கு வெளியே வந்து 4 கம்பி கட்டியிருப்போம். 2 கம்பி இழுத்துருக்கோம். இன்னும் 2 கம்பி மேலே வர இழுத்துட்டு அதுக்கப்புறம் கம்பிக்கும் வலைக்கும் சேர்த்து கட்டுவோம். மொத்தம் வந்து இது ஒரு 4 கட்டு, நம்ம வலையோட சேர்த்து கட்டுறது வந்து ஒரு 3 கட்டு, மொத்தம் 7 கட்டு வரும். அப்படின்னா உங்களுக்கு வலை அங்கங்கேயும் அசையாது. அதுக்கப்புறம் வலைக்குமே முள்ளு கம்பிக்குமே சேர்த்து 3 3 கட்டு கட்டுவோம். அப்போ உங்களுக்கு ரொம்ப ப்ராப்பராக தெளிவாயிரும். அப்போ 3 கம்பி இழுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. இடம் சரி கிடையாது, அதனால் இழுத்து கொண்டு வர கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கஷ்டம்னாலும் அவங்க ஆட்கள் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த சைடு வந்து 4 கம்பி கட்ட போகிறாங்க. 4 கம்பி மட்டத்துக்கு வச்சு கட்டிடுவோம். கட்டும்போது உங்களுக்கு வந்து இடம் வந்து நல்லா பாதுகாப்பாயிரும். வெளியே எதுவும் ஆடு மாடு எதுவுமே உரசாத அளவுக்கு தெளிவாக இழுத்து கட்டிடுவோம். எதுவுமே வந்து ஆட்டு மாடு தொல்லை, அதுக்கப்புறம் பன்னி தொல்லையிலிருந்து கண்டிப்பாக இது வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதிரி fencing அமைச்சிங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். கீழேயுமே twist வச்சுருக்கு பண்ணோம் அப்படின்னா பன்னி கீழோடைய நாய் எதுவுமே இடத்துக்குள்ளே வந்து கிடையாது. அந்த மாதிரி twist fence தெளிவாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா எந்த மாதிரி இடமா இருந்தாலும் பார்த்து இந்த மாதிரி காஸ்ட்டில் எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டுமே நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். fencing அமைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயுமே நம்ம டாட்டாலையும் பண்ணி கொடுப்போம். டாட்டாங்க வச்சாலும் கொஞ்சம் ரேட்டு ஹெவியாக இருக்கும். இது நார்மலாக பண்ண மாதிரி இது பண்ண முடியாது, கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட வரும். அதுவுமே தேவைன்னா நீங்கள் அந்த மாதிரி டாட்டாலையும் நம்ம பண்ணி கொடுப்போம். பார்த்தீங்களா, கீழே உள்ள இடம் மண்ணள்ளி வச்ச இடம் தெளிவாக நம்ம fencing பண்ணியாச்சு. இதை நம்ம ஃபுல்லாகவே கம்பி இழுத்து இன்னும் உள்ளே கட்டிட்டோம் அப்படின்னா, வலைக்குமே கம்பிக்கும் கட்டிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி இந்த fencing ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்டில் பண்ண வேண்டியிருக்கும். இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, அதுக்கு பின்னாடி பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம அது பண்ண அதையுமே நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்களா, கம்பி வந்து அளவு தெளிவாக வச்சு கட்டி கொடுப்போம். அப்போ தான் இடம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், fencing ஒர்க்குமே நல்லாயிருக்கும். தூக்கி வச்சு எந்த மட்டம் வருதோ இந்த மட்டத்துக்கு வந்து கம்பியும் வலையும் தெளிவாக கட்டி கொடுத்துருவோம். கட்டிங் பிளேயர் வச்சு இழுத்து கட்டின பட்சத்தில் உங்களுக்கு வலை அங்கங்கே அசையாது, நல்லா தெளிவாக இருக்கும். மொத்தம் 4 கம்பி இழுத்துருக்கோம். பார்பெட்டு 4 கம்பி, மேலே வந்து twist fence. இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இடமும் நல்லா பார்வையாக இருக்கும். பன்னி தொல்லை ஆடு மாடு தொல்லையிலேருந்து கண்டிப்பாக இடத்த பாதுகாப்பலாம். உள்ளே வந்து விவசாயம் பண்ணுறதுனால ஆடு மாடு வந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போயிடும். அதுக்கு பாதுகாப்பாக தான் அவங்க fencing அமைக்க சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி தெளிவாக பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே கட்டுறது வந்து பார்த்திங்களா ஃபுல்லாகவே போட்டாச்சு. இடம் நல்லா தெளிவாயிருச்சு. fencing பண்ணதுக்கப்புறம் இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அந்த முள்ளு கம்பிக்கும் அதுக்கு வலைக்கும் கட்டிட்டாங்கன்னா இன்னும் தெளிவாயிரும். அந்த வேலை தான் இப்போ பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா, வலைக்கும் முள்ளு கம்பிக்கும் கட்டுவாங்க. அப்போ வலை ஆடாது. நம்மகிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு வந்து 10 வருஷத்துக்கு மேலே அனுபவம் உண்டு. எந்த இடத்துல எந்த மாதிரி fencing பண்ணணும் அப்படிங்கிறதால தெளிவாக பண்ணிடுவாங்க. நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவங்களே எல்லாமே A to Z எல்லாமே பார்த்து அவங்களே பண்ணிடுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். வலை கம்பியுமே நேராக இழுத்தாச்சு, வலையுமே கட்டி முடிச்சாச்சு. இது வந்து கடைசி எண்டு கல் வரைக்கும் இழுத்து முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் தென் தமிழகத்தில் எங்கே இருந்து எனக்கு கால் பண்ணாலும் ஸோ பாருங்கள், நம்ம வந்து இடத்த பார்ப்போம். பார்த்து fencing பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம பேசிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம fencing பண்ணி முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். twist ஃபென்ஸ்னாலும் சரி, மடக்கு ஃபென்ஸ்னாலும் சரி, அதுக்கப்புறம் டாட்டாலையும் பண்ணி கொடுப்போம். நீங்கள் எந்த பிராண்டில் கேட்குங்களோ அந்த பிராண்டில் வந்து நம்ம fencing அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வந்து மொத்தமாகவே முடிச்சாச்சு. நான் ஃபுல்லாகவே இன்றைக்கி போட்ட ஃபென்சிங்கோட ஃபுல் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். A to Z எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். முள்ளுமே நல்லா டைட்டாக இழுத்து கொடுத்தாச்சு. எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிச்சுன்னா, ரொம்ப டைட்டாக இழுத்தோம் அப்படின்னா கல் வந்து இடம் வந்து வளைஞ்சு போகிற இடம், கல் வந்து உள்ளே சரிய ஆரம்பிக்கும். அதனால் எந்த இடத்துக்கு எப்படி பண்ணணுமோ அந்த இடத்துக்கு அந்த மாதிரி தெளிவாக பண்ணிடுவோம். பாருங்கள், fencing தெளிவாக இருக்குது. மட்டமாக கட்டிட்டோம். இதோட இந்த fencing ஒர்க்கு முடியும். A to Z இப்போ வந்து மொத்தம் வந்து 700 அடிக்கு fencing பண்ணி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு fencing பண்ணும்போது 400 அடி, இப்போ ஒரு 300 அடி, மொத்தம் 700 அடிக்கு fencing பண்ணி முடிச்சு விட்ருக்கோம். ஏன்னா அடுத்தல ஒரு 500 அடிக்கு அதில் fencing பண்ண வேண்டியிருக்கும். நம்ம கஸ்டமர் அடுத்தல எப்போன்னு சொல்கிறாங்களோ அதை அப்போ வந்து அமைச்சு கொடுப்போம். வேலையை வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வேலை நல்லா தெளிவாக ப்ராப்பராக இருக்கும். அது நம்ம சின்ன வேலை பெரிய வேலைன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணலாம் பண்ணுறதில்ல. எந்த வேலைனாலும் சரி, 100 கல் வேலைனாலும் சரி, 10 கல் வேலைனாலும் சரி, நம்ம எவ்வளோ தெளிவாக பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்களா டெஸ்ட்டு. இதே மாதிரி fencing பண்ணும்போது ஆள் யாரும் வேலை வர முடியாது. அதே மாதிரி நல்லா பாதுகாப்பாக இருக்கும். இதே அது நம்ம கீழேயும் ட்விஸ்ட் வச்சோம் அப்படின்னா பண்ணி எதுவுமே உள்ளே வராது. நம்ம அடுத்த வாட்டி உங்களுக்கு பண்ணும்போது கீழேயும் ட்விஸ்ட் வச்சுற மாதிரி தெளிவாக பண்ணி கொடுக்குற மாதிரி பேசியிருக்கோம். அந்த ட்விஸ்ட்டை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இதுக்கு நம்ம ரேட்டு என்ன சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு அடிக்கு என்ன சார்ஜ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு கரெக்டாக வந்து நம்ம வந்து 155 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். இடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 5 ரூபா குறைச்சி 150 ரூபாய்க்கு அடிக்கு சார்ஜ் பண்ணுவோம். புதுக்கோட்டை கல், 4 முள்ளு கம்பி இழுப்பு, 3க்கு 3, 3 இன்ச்சு வலை, 10 அடிக்கு ஒரு கல். இதுக்கு சார்ஜ் வந்து கரெக்டாக 155 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். இல்லை 5 ரூபா முன்ன பண்ண இடம் பெரிய இடம்னா 5 ரூபா குறைச்சி 150 ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணுவோம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். வலை வந்து நம்மகிட்ட நல்லாயிருக்கும், கம்பியுமே நல்லாயிருக்கும். எந்த மாதிரி fencing பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி fencing பண்ணி கொடுப்போம். இதுவே நீங்கள் 8 அடிக்கு ஒரு கல் போடும்போது 5 ரூபா 10 ரூபா கூட வரும். 10 ரூபா கூட வரும்போது 150, 165 ரூபா, 160 ரூபாய்க்கு பண்ணி கொடுப்போம் 8 அடிக்கு ஒரு கல் அப்படின்னா. பாருங்கள், கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளுங்க. ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வலைக்கம்பியும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து fencing ஒர்க்குமே நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, முள் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக 5 இன்ச்சுக்கு ஒரு முள் இருக்கும். முள் கம்பியில் 5 இன்ச்சு 6 இன்ச்சுக்குள்ளே ஒரு முள் கம்பி இருக்கும். முள் கூட ரவுண்டு இருக்கும். பார்த்தீங்களா, முள் ஷார்ப்பாக உள்ளது கரெக்டாக 5 இன்ச்சு அந்த மாதிரி இருக்கும், தெளிவாக இருக்கும். அந்த முள் கம்பியும் வளையம் சேர்த்து கட்டியிருக்காங்க. இனிமேல் எதுவுமே தள்ள முடியாது, ஆட்கள் யாரும் அடியும் முடியாது, ஆடு மாடும் உள்ளே வர முடியாது. தெளிவாகவே முடிச்சாச்சு. நான் ஃபுல்லாகவே காட்டுறேன், A to Z ஃபுல்லாகவே காட்டிடுறேன். பார்த்தீங்களா, தெளிவாகவே கட்டி நல்லா இறுக்கி கட்டி கொடுத்தாச்சு. இப்போ இன்னைக்கு போட்ட கல் வந்து கரெக்டாக 30 கல் போட்டிருக்கோம். இது வந்து பழைய வேலி, இதுக்கு முன்னாடி போட்ட வேலி. இது இது வரைக்கும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா, இது பழைய வேலி, இப்போ போட்டது வந்து புது வேலி. இடம் இதுதான் சுற்றி உள்ள இடம். இது இப்போ போட்ட வேலி நல்லா தெளிவாக பண்ணி கொடுத்தாச்சு. இதேமாதிரி கண்டிப்பாக fencing பண்ணக்கு நம்மளை வண்டி தொடர்பு கொள்ளுங்க. தென் தமிழகம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம நிறுவனம் பேர் Sun fencing. Contact number வந்து 9788789987. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். இல்லைன்னா மெசேஜில் கேளுங்க எப்படி பண்ணணும்னு சொல்லி நம்ம தெளிவாக பண்ணிடலாம். இடத்த வந்து நான் பார்க்க முடியாது அப்படின்னா உங்கள் சொந்தக்காரங்க யார்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இடத்த காட்டி தந்தாங்கன்னா நம்மளே அளந்து பார்த்து எப்படி வரும் எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி நம்ம பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் fencing பண்ணிக்கலாம். தெளிவான முறையில் நீங்கள் நினைக்கிற மாதிரி தெளிவான முறையில் fencing அமைச்சு தருவோம். நம்ம இதுக்கு மேலே நம்ம சேனலோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். அதில் பார்த்து எந்த மாதிரி fencing பண்ணணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வந்து fencing அமைச்சு கொடுத்துருவோம். கலருமே நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ தெளிவாக அடித்து கொடுத்துருவோம். உங்களுக்கு fencing பார்க்கும்போது தெரியும், நல்லா ப்ராப்பராக இருக்கும், தெளிவான முறையில் இருக்கும். பார்த்தீங்களா, வலை சைஸ் வந்து 3க்கு 3. கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். தென் தமிழகம் ஃபுல்லாகவே தெளிவாக பண்ணி கொடுப்போம். தமிழ்நாடு ஃபுல்லாக கூட பண்ணி கொடுக்கலாம். அதிகம் இடம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தமிழகம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.